Kanish info லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் டன் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thank you. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kanish info. லைவுக்கு வந்ததுக்கு மிக மிக நன்றி. இதுதான் எங்க மம்மி, அலமு மம்மி. பாசத்துல அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லை. மம்மி வணக்கம் சொல்றாங்க பாருங்க ப்ரோ.
வணக்கம் வணக்கம் சிவா, வாங்க.
எங்க நம்ம ஆர் ஆர் ப்ரோ எஸ்கேப்பா மம்மி? இருக்காரா இல்லையான்னு தெரியலையே.
இல்ல இரு இருப்பாங்க இருப்பாங்க, அப்படி டக்குன்னு போக மாட்டாங்க.
ஓகே ஓகே ஆர்ஆர் ப்ரோ இருக்கீங்களா? காஃபி டீ காஃபி ஆச்சுங்களா ப்ரோ?
ஃபில்டர் காஃபி குடிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, ஃபில்டர் காஃபிங்களா? ஓகே ஓகே மேம். நான் ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்
ராஜா எங்க இருக்கீங்க? வாங்க ராஜா, வாங்க ராஜா, கமெண்ட்ஸ போடுங்க.
மோனிக்கும் ரேணுக்கும் லிங்க் சென்ட் பண்ணி விட்டேன் மம்மி. ஆனா இன்னும் அவங்க வந்து ஜாயின் பண்ணல.
இது என்ன உங்களுக்கு நீங்களே மெசேஜ் பண்ணிருக்கீங்க, எங்களுக்கு யாரும் பண்ணலன்னா நாங்களே பண்ணிக்குவோம்ல.
<laughs> Welcome to the
ஐயோ என்னப்பா ஆச்சு? இங்க பாருங்க மம்மி உங்களை நினைச்சு அழுவுறேன் விம்மி அப்படின்றாங்க. உங்களை மாதிரியே பேசுறாங்க. என்னம்மா ஆச்சு?
why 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 Siva bro? ஏன் மம்மி?
Siva நீங்க யாரு? எங்க இருந்து பேசுறீங்க? உங்க ஃப்ரெண்டா? ஏற்கனவே வந்திருக்காங்களா?
ஆ, கொஞ்சம் ஞாபகம் இல்ல மம்மி. ஆனா சிவான்ற நேம் பாத்திருக்கேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா?
ஓகே ஓகே, ஏதாவது பேடா போடுற போறான் பாத்துக்குங்க.
இல்ல இல்ல மம்மி, அதெல்லாம் நம்ம லைவ்ல யாரும் அந்த மாதிரி வர மாட்டாங்க. சும்மா சொன்னேன் அம்மா அப்படின்னு சொல்லி
சும்மா சொன்னேன்.
சிரிக்கிறாங்க. இல்ல மம்மி, நம்ம லைவுக்கு வரவங்க யாரும் அந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் போட மாட்டாங்க. எல்லாம் தங்க க- தங்கம்
எனக்கா
அஹ் கம்பி, தங்க கம்பி தான் வருவாங்க எல்லாருமே.
<laughs> ஆனந்த கண்ணீரா இருக்கும் மேடம் அப்படின்றாரு. <laughs> ஆமா ஆமா, ஆனந்த கண்ணீர் தான்.
ஓ.
பேடு கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ண மாட்டேன் அம்மா. சரி சரி சிவா, இங்க நிறைய ஃபேக் ஐடி எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம கணேஷ் பேர்ல, என் பேர்ல, எல்லா பேர்லயும் சுத்தின்னு இருக்கா. அதனால ஒரு பயம்தான், மத்தபடி ஒண்ணும் இல்ல, கோச்சுக்காதீங்க.
மம்மி அதுவும் குறிப்பா பாருங்க, நம்ம ரொம்ப வராங்க. அது என்னன்னு தெரியல மம்மி, யாரோ நமக்கு சூனியம் வச்சுக்கிறாங்க.
ஐயோ மேடம் மாதிரி நீங்களும் பேசாம நோட்டு போட்டு எழுதி வைங்க தேவா. என்ன நானா நோட்டு போட்டா எழுதுறேன்? இங்க வாங்க இங்க இங்க.
அதுதான் ப்ரோ, ஆர் ஆர் ப்ரோ பாருங்க, குறிப்பா என் நேம்ல, மம்மி நேம்ல, ஜெயா நேம்ல, இவங்க மூணு நேம்ல தான் சுத்திட்டு இருக்காங்க. அது நாங்க அப்படி யாருக்கு என்ன பாவம் பண்ணணும்னு தெரியலையே.
ஆர் ஆர் வில்லேஜ் ப்ரோ வணக்கம் சொல்றாங்க சிவா. பத்து நிமிஷத்துல நாலு லைக். ஓகே, என்ன அம்மா இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு அழுகுறாங்க சிவா. சிவா don't cry. அதாவது எல்லார் பேர்லயும் எல்லாரும் ஃபேக்கா சுத்திட்டு இருக்கிறதுனாலதான் பயப்படுறேன்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் என்ன அம்மா இப்படி சொல்லிட்டீங்க அப்படி சொல்லிட்டீங்க. சிவா எங்க இருந்து பேசுறீங்கம்மா?
சிவா எங்கேருந்து பேசுறீங்க? என் லைவுக்குலாம் வந்திருக்கீங்களா?
மம்மிதும் சேனல் இருக்கு. அ மம்மி சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க சிவா ப்ரோ. அவங்களும் லைவ் போடுவாங்க. அவங்க லைவ்ல பயங்கர ஃபன்னா இருக்கும். நல்லா இருக்கும். என்ஜாயா இருக்கும்.
அந்த ஃபன்னு பண்றதே நம்ம தேவா தான்.
லைவ் அஞ்சு மணி
அந்த ஃபன்னு பண்றதே நம்ம தேவா.
<laughs> நானு
வணக்கம் சிவா சொல்றாங்க. ஆர்ஆர் வில்லேஜ் டிராவலர் வணக்கம் சிவா சொல்றாங்க. நான் ஃபேக் இல்ல, பேக் பேக்கு. Very good. நான் அப்பயே நினைச்சேன் சிவா, நீங்க ஃபேக் இல்ல பேக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs> மம்மி லைவ்க்கு வாங்க பாருங்க. அஞ்சு மணி நேரம் லைவ் போட்டா கூட டைம் போறதே தெரியாது. நல்லா ஜாலியா இருக்கும். டைம் பாஸா இருக்கும். மம்மியோட லைவ் அவ்வளோ என்ஜாய் பண்ணலாம். நான் இப்போ கொஞ்ச நாளா வந்து மம்மி லைவ தவிர வேற யார் லைவுக்கும் போறதில்ல. அதனால அந்த அளவுக்கு ஃபன்னா இருக்கும். நெறைய ஃபிரெண்ட்ஸும் கிடைக்குவாங்க சிவா ப்ரோ அங்க. மம்மி லைவ்க்கு வர எல்லா ஃபிரெண்ட்ஸும் ரொம்ப
வேணாம் வேணாம் தேவா, இனிமே அஞ்சு மணி நேரம்லாம் கிடையாது நம்ம லைவ் ஒன் ஹவர் மட்டும்தான்.
இல்ல மம்மி, அதெல்லாம் டைமிங்ஸ் எல்லாம் கிடையாது மம்மி. நம்ம போடலாம். பட் என்னன்னாக்கா இந்த க சாங்ஸ் பேக்கிரவுண்ட் சாங்ஸ் வந்தா மட்டும் தான் காப்பிரைட் வரும்.
ஓ! அப்படியா நினைச்சீங்க என்ன? நான் அப்படிதான் நினைச்சேன். பேக்கா இருப்பாங்களோ அப்படிதான் நான் நினைச்சேன் சிவா.
மம்மி எனக்கு இந்த கம்யூனிட்டில போஸ்ட் போடவே வரமாட்டேன்து மம்மி. அது எவ்ளோ ட்ரை பண்றேன் எனக்கு லைவோட லிங்க் கம்யூனிட்டி போஸ்ட் காப்பி
சார் கம்யூனிட்டில போயிட்டு ஒரு லைன் இருக்கும்ல, அதை நல்லா பிரஸ் பண்ணீங்கன்னா பேஸ்ட்ன்னு கேட்கும்.
ஆ.
கேட்டுதா?
இல்ல மம்மி. அது வ வரவே மாட்டேன்து. கிரியேட் போஸ்ட்ன்னு வருது. அத டச் பண்ணா உடனே அப்படியே போயிடுது mummy.
ஆ. ஆர்ஆர் village bro எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? கேக்குறாங்க சிவா. சிவா என்கிற சுரேஷோ நீங்க? எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. ஆம், அம்மா உங்க நேம் என்ன? My name.